வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல நமக்கு லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம் நடந்து குறைந்தது இப்போ ஐந்து வருடங்கள் ஆகுது. இந்த ஐந்து வருடத்துல அவங்களுக்கு மூன்று முறையும் குழந்தை வந்து கருத்தரிக்குது. ஒரு தரம் குழந்தை பிறக்கும்போது குழந்தை இறந்தே பிறக்குது. இன்னொரு தரம் வந்து குழந்தை வந்து பாத்தீங்கன்னா முழு வளர்ச்சி இல்லாம குழந்தை வந்து பிறக்குது. இன்னொரு தரம் வந்து குழந்தை வந்து கருச்சிதைவு ஏற்படுது, அதாவது அபார்ஷன் சொல்லக்கூடிய கருச்சிதைவு ஏற்படக்கூடியது. ஸோ இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்திலேயே இது மாதிரி அமைப்பு இருக்கா, இல்ல இது மருத்துவத்தினால இந்த மாதிரி இருக்கா, இல்ல உடல் நிலையில இருக்கக்கூடிய சத்து குறைபாடுனால இப்படி இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு விதமான கேள்விகளும் ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க. என்னம்மா உடம்பு சரியில்லையா, உடம்பு நீ நல்லா சத்தம் ஆரோக்கியமா சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லுவாங்க. மருத்துவ ரீதியான சஜஷன்ஸ் அவங்க கொடுப்பாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்க இந்த கோவிலுக்கு போங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இது எல்லாமே பண்றது நல்ல விஷயம்தான், இதை நான் எதுவும் தவறுன்னு சொல்லல. ஆனா இந்த மாதிரி அமைப்பு எப்படி இருக்குதா ஜாதகத்திலேன்னு கண்டுபிடிக்கிறத இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இந்த மாதிரியான அமைப்பு இருந்தா கண்டிப்பா இதை கூட எதற்காக சொல்றேன்னா, கருவுற்ற நாள் முதல் குழந்தை பிறக்கிறது வரைக்கும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? அதிகமான பயணங்களை தவிர்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கத்துல சரியான உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது தொலைதூர பயணங்கள் தவிர்த்துக்கிறது, ஆஹ் கொஞ்சம் தே உறக்கத்தை, அதாவது நல்ல தூக்கம் தேவை, உடல் பயிற்சிகளை எப்படி எடுத்துக்கணும், இது மாதிரியான சில விஷயங்களை ஆரம்பத்துல இருந்தே கடைபிடிச்சோம் அப்படின்னா இந்த கரு சிதைவுல இருந்து கண்டிப்பாக நம்ம தவிர்க்க முடியும் தெய்வ பலத்தோட. அந்த தெய்வ பலத்தை நம்ம எப்படி ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தா அபார்ஷன் ஆகும், இல்ல குழந்தை இறந்தே பிறக்கிற தோஷம் இந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தோட உங்களுக்கு காமிக்க போறேன். இன்னைக்கு நான் எடுத்திருக்கக்கூடியது ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பிறந்த தேதி பத்து பத்து தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்திருக்காங்க. இவர் பிறந்திருக்கக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசியில பிறந்திருக்காங்க, சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா இதை தெரிஞ்சுக்கணும் நீங்க. சிம்ம லக்னம் உடனே வந்து சிம்ம லக்ன காரத்துல இருக்க பொண்ணுங்களுக்கு எல்லாமே கருச்சிதைவு ஏற்பட்டுரும், குழந்தை இறந்து பிறக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே கருச்சிதைவு ஏற்படும், குழந்தை வந்து பிறக்காது, குழந்தை பிறந்தா இப்படி ஆஹ் இறந்துதான் பிறக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இது எதற்கு இந்த ஜாதக அமைப்பு உள்ள பார்த்துதான் இதை நிர்ணயிக்க போறோம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை இந்த வீடியோல பாருங்க. சரி, இப்ப நம்ம ஜாதகத்துக்குள்ள போலாம். இப்ப நான் சொல்லியிருக்கேன், இவங்க பிறந்திருக்கக்கூடியது சிம்ம லக்னம். இது பாருங்க, இதான் சிம்ம வீடு. இந்த சிம்ம வீட்டுலதான் லக்னம். இங்க நான் சிம்மம்னு எழுதியிருக்கேன். இது லக்னம், சிம்ம லக்னம். சரிங்க, ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம், அதாவது நம்மளுக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகள் நல்லா இருப்பாங்களா அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய வீடு ஐந்தாம் வீடு. அதுதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு பேரு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சிம்ம லக்னத்துல இருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது இங்க பாக்குறோம். ஐந்தாம் வீட்டுல ராகு பகவான் இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. சரிங்க, ஐந்துல ராகு இருந்தாலே குழந்தையே பிறக்காதானா? கண்டவே கிடையாது. ஐந்துல ராகுல இருந்தும் குழந்தை பிறந்து குழந்தையோட நல்லா வாழக்கூடிய எத்தனையோ ஜாதகங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஐந்துல ராகு இருக்கிறத வச்சு மட்டும் இதை சொல்லக்கூடாது. சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த ஐந்தாம் வீட்டுல ராகு அப்படிங்கிறது ஒரு ஆஹ் ஒரு விதத்துல சொல்ல போனா புத்திரத்தை, அதாவது புத்திர பாக்கியத்தை தடைபடும். இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகலாம். இல்லை அப்படின்னா குழந்தை பிறந் அதாவது குழந்தை கருவுற்ற பிறகு கரு சிதைவு ஏற்படுறதுக்கு இது ஒரு ஆப்ஷன் உண்டுதான். சரி, இதையும் தவிர்த்து வேற எந்த காரணிகளால குழந்தை இறந்தே பிறக்குங்கிறத இன்னொரு ஆப்ஷன் இதுல இருக்கு. அதை நல்லா கவனமா பாருங்க. அதற்கு வந்து பார்த்தா சுக்கிரன் பகவான், இந்த ஜாதகத்துல சுக்கிரன் எந்த வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து நாலாம் வீடு, அதாவது சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து நாலு அல்லது எட்டுல செவ்வாய் இருந்தா கண்டிப்பா குழந்தை இறந்துதான் பிறக்கும், அதுல மாற்றமே இல்லை. அப்போ இங்க சுக்கிரனை பாக்குறோம். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, நாலாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். அஞ்சு ஆறு ஏழு எட்டு செவ்வாய். சுக்கிரனுக்கு கரெக்டா எட்டாம் வீட்டுல செவ்வாய். அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து எட்டாம் வீட்லயும் செவ்வாய் இருக்கு. கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு நம்ம வந்து ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்றோம், இது மாதிரி ஜாதகம் தான் பயப்படாதீங்க, கண்டிப்பா குழந்தை வந்து உருவாக்கி பிறக்கிற வரைக்கும் கவனமா இருந்தா போதும். ஆனா இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பா ஒரு குழந்தையாவது இறக்கக்கூடிய தன்மை ஏற்படுங்க, கண்டிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பலமிழந்து இருக்கு. சுக்கிரனுடைய வீட்டுல இருந்து எட்டாம் வீட்லயும் செவ்வாய் இருக்கு. இதே செவ்வாய் நாலுல இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும், இதே செவ்வாய் வந்து எட்டுல இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாதிக்கப்படுது. இந்த சுக்கிர பகவானுடைய எட்டாவது சுக்கிரன்ல இருந்து எட்டாம் வீட்டுல செவ்வாய் இருக்கார். இதனால கண்டிப்பாக முதல் குழந்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக இறந்து பிறக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த புத்திர தோஷத்தை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்துக்கோங்க. இந்த புத்திர அதாவது குழந்தை பாக்கியம் ஏற்பட்டது பிறகு மிக கவனமாக இருங்க. நடக்கக்கூடிய தசை வந்து இந்த ஜாதகருக்கு இப்ப புதன் தசை தான் நடக்குது. இந்த புதன் தசை நடக்கும் பொழுது இந்த ராகுவினாலையும் சரி, இந்த செவ்வாய் பகவானாலையும் சரி கண்டிப்பாக கருச்சிதைவுகள் ஏற்படும். அதாவது இது மாதிரி ஜாதகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் குழந்தை பாக்கியம் தள்ளி தான் போகும். ஐந்தாம் வீட்டையும் முக்கியமா பார்க்கணும். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து சுக்கிரனுடைய வீட்டுல இருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, நாலுல செவ்வாய் இருக்கக்கூடாது, எட்டுல செவ்வாய் இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக புத்திர தோஷம் ஏற்படும். அந்த பிறந்த குழந்தை ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகும். பிறந்தும் இறக்கலாம், இல்ல இறந்தேவும் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். இல்ல குழந்தை பிறந்து சில நாட்கள்லயோ இல்ல ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல குழந்தை இறந்து போகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. இது வந்து ரியலாகவே, அதாவது அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இது வரைக்கும் அவங்களுக்கு மூணு தரம், முதல் குழந்தை வந்து இறந்துருச்சு, அடுத்த குழந்தை இறந்து, அதாவது உடல் குறைபாடோட பிறந்து இறந்துருச்சு, அதுக்கு அடுத்தது மூணாவது குழந்தை வந்து கருச்சிதைவு அபார்ஷன் ஏற்பட்டு இறந்துருக்கு. அப்பதான் நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப நம்ம ஜாதகத்தை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தன்மைகள் இருந்தது, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா நீங்க கவனமா இருக்கணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்கேன். லக்னத்துல இருந்து ஐந்தாம் வீடை பார்த்திருக்கோம். அதே மாதிரி சுக்கிரன்ல இருந்து நாலுல செவ்வாய் இருக்கக்கூடாது, எட்டுல செவ்வாய் இருக்கக்கூடாது. ஆனா இந்த ஜாதகத்துல எட்டுல செவ்வாய் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனை கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு குழந்தைய பிறக்காதா, பிறந்தா அந்த குழந்தை இறந்தே தான் போயிடுமானா அப்படியும் கிடையாது. கண்டிப்பாக முதல்ல அல்லது ரெண்டு குழந்தைகள் கருச்சிதைவுகள் ஏற்படும். அதற்கு பிறகு கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அது குலதெய்வத்தினுடைய அருள்னாலையும் பெண் தெய்வத்தினுடைய அருள்னாலே கண்டிப்பா அது கிடைக்கும். பயப்படவே வேண்டாம். இந்த ஜாதகருக்கும் நம்ம இப்ப பார்த்திருக்கோம், அவங்களுக்கு இப்ப அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதற்கு தெய்வீக பரிகாரங்களை நம்ம கொடுத்தோம். சில கோவில்களை சொன்னோம். அந்த கோவில்கள்ல நாங்க சொல்லக்கூடிய ஹோரைகள்னு சொல்லக்கூடிய சுப நேரங்கள்ல போயிட்டு அந்த தெய்வத்தை முறையாக வழிபாடு செய்யும் பொழுது இந்த தோஷமாகப்பட்ட நிவர்த்தியாகி அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. முதல்ல இந்த தோஷத்தை கண்டுபிடிச்சு அந்த தோஷ நிவர்த்தியும் நம்ம பண்ணிட்டோம். இது மாதிரி இருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனையை சந்திச்சே தீரணும். அதை தவிர்க்க முடியுமா பரிகாரத்து மூலியமா கண்டிப்பா தவிர்க்கலாம். ஆகையினால உங்களுடைய ஜாதகத்துல அது ஆணாக இருந்தாலும் இதே நிலைதான், பெண்ணாக இருந்தாலும் இதே நிலைதான். ஆண் ஜாதகத்திலையும் இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா அவங்களோட குழந்தை இந்த மாதிரி ஆகும். பெண் ஜாதகத்திலையும் இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பாக அந்த குழந்தைகள் இறந்தே பிறக்கக்கூடிய தன்மை ஏற்படும். ஆகையினால உங்க ஜாதகத்தை நீங்க முதல்ல பாருங்க. உங்களுக்கு அப்படி சந்தேகமா இருந்ததுன்னா உங்க ஜாதகத்தை போட்டோ எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா உங்களோட பிறந்த தேதி நேரத்தை எங்களுக்கு அனுப்புங்க. ஜாதகம் கணித்து உங்களுக்கு நாங்க அனுப்பி விட்டுருவோம். ஜாதகம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு எழுதி கொடுத்துட்டே இருக்கோம். ஜாதகம் எழுதணும் அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்க உங்களுக்கு எழுதி அனுப்பி விட்டுறோம். மேலும் தகவல்களை தெரிஞ்சிருக்க ஸ்கிரீன்ல தெரியுற எண்ணுக்கு நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவுகளை கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.